எப்பொழுது ஒரு விஷயத்துல ஒரு கிளர்ச்சி எழும்பினதோ, எந்த விஷயத்தினால ஒரு கண்ணீர் வந்ததோ, அந்த இடத்தில், அந்த நிலையில், அந்த பொருளில், அந்த காரியத்தில் ஒரு பேரை என் கர்த்தர் எழுத போகிறார். ஹல்லேலூயா. அது லேவி கோத்திரத்தின் சார்பாக எழுதப்பட்ட பெயர் ஆரோன். அது லேவி கோத்திரத்திற்கும் ஒரு முன்மாதிரியான பெயராக மாறினது. சில விஷயங்கள்ல இன்றைக்கு நம்ம பெயரை ஆண்டவர் எழுதுகிறார், தீர்க்க தரிசனமாக பேசுகிறார். சிலவற்றின் மேல நம்முடைய பெயரை கர்த்தர் எழுத போகிறார். அது டாக்குமெண்டாக இருக்கலாம், அது பத்திரமா இருக்கலாம், இல்ல சொத்தா இருக்கலாம், ஒரு வாகனமாக இருக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட்ல ஒரு பொசிஷன்ல இருக்கலாம், ஒரு உயர்ந்த பதவியில இருக்கலாம். அது மற்றின் மேல அந்த அங்கீகாரத்துல இது வரைக்கும் நம்ம கற்பனை பண்ணி பார்க்காத ஒரு விஷயம், இது வரைக்கும் யோசித்து பார்க்காத ஒரு விஷயம், அந்த இடத்தில் நம்முடைய பெயர் அந்த தலைமுறையின் பெயராக எழுதப்பட போகிறது.